போலீஸ் சார்பில் புதுராக கோவில் பாலியல் கொடுமைய பாடுறனே.
திருவள்ளூரில் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து பெண் காவலர் பாடிய விழிப்புணர்வு பாடல் வரவேற்பை பெற்றுள்ளது.
காலேஜ் பொண்ணே, ஸ்கூல் போகும் கண்ணே, பாதிப்பு இருக்குன்னு நீயும் என்னே.
கும்மிடிப்பூண்டி மகளிர் காவல் நிலையத்தில் பெண் காவலராக பணியாற்றும் சசிகலா பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்காக குட்டிமா என்ற பெயரில் விழிப்புணர்வு பாடலை பாடியுள்ளார்.
சிங்களாக சிறுமி போனா சிக்கலாக மாட்டிடுவான்.
பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய பெற்றோர்கள் பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு நெறிமுறைகளை பாடலாக வெளியிட்ட பெண் காவலருக்கு திருவள்ளூர் எஸ் பி பாராட்டு தெரிவித்தார்.
சீரழிக்கும் வீடியோவை சிட்டுக்கு தான் காட்டிடுவான். பாலியல் கொடுமை செய்ய சில பேர் சோழிய அழகிது. குட்டு டச்சு பேடு டச்சு குட்டி மாக்கு சொல்லிடுங்க. நல்லதுக்கு போனு யூஸ் பண்ணு, பருவ பொண்ணுக்கு இதுவும் ஒண்ணு. தற்காப்பு கலைகள் தெரிஞ்சுக்கிட்டா தெரிச்சு எவனும் ஓடுவாரன்னு. பிளாக் மெயில்னு ஏதோ வந்தா பயப்பட தேவையில்லை. பெற்றோரிடம் சொல்லி புட்டா பிரச்சனை தான் தீருமுல்ல. எஸ்ஓஎஸ் அப்பதானே எல்லோருமே வச்சுக்கங்க. ஏதாவது ஆபத்துனா எடுத்து அத டச் பண்ணுங்க. கவலைய வேற இருக்க என்றும் காவல்துறை இருக்குதுங்க. சிங்களாக சிறுமி போனா சிக்கலாக மாத்திடுவான். சீரழிக்கும் வீடியோவை சிட்டுக்கு தான் காட்டிடுவான். பாலியல் கொடுமை செய்ய சில பேர் சோழிய அழகிதுங்க. கூலிய வாங்கிக்கிட்டு கடத்தும் கும்பலும் திரியுதுங்க. போலீஸ் சார்பில் புதுராக கோர்வில் பாலியல் கொடுமைய பாடுறனே. காலேஜ் பொண்ணே, ஸ்கூல் போகும் கண்ணே, பாதிப்பு இருக்குன்னு நீயும் என்னே.